சார் உள்ள வரலாமா சார்?
வாங்க மேடம், இதான் ஸ்கூலுக்கு வர டைமா?
Good morning sir.
போய் உட்காருமா. உன்னதான். நீ போம்மா. ஏ நீ வாம்மா. உன்னதான். நீ போய் சொல்லு. என்ன செல்வி, என்னாச்சு? ஓ, இன்றைக்கி உன் +2 ரிசல்ட் இல்லை, என்னாச்சு?
ஃபெயில் ஆயிட்டேன் மாமா.
இதுக்கு போய் சின்ன பிள்ளை தனமாக வந்துட்டு இருக்க, மறுபடியும் அட்டம் எழுதி பாஸ் பண்ணிக்கலாம் விடு.
அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க மாமா.
மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன் போம்மா. அலாமா வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன் போ. அலாம்ப்பா.
என்னாச்சு? ரிசல்ட் பார்க்க போன முடியே காணமேங்கிறகா.
ஏங்க குட்டி போட்ட பூனை மாதிரி இப்படி நடந்துட்டு இருக்கீங்க?
ஏய் வேலையை பாரு, நானே என்ற புள்ள பாஸ் ஆவாளோ பெயில் ஆவாளோன்னு பார்த்துட்டு இருக்கிற, சும்மா நொய் நொயின்ட்டு.
அவ ஒண்ணு உங்க பரம்பரை மாதிரி இல்ல, பாஸ் ஆயிடுவா.
சரிதான் போடியே, பேச வந்துட்டா. அட வாதாங்க, வா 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 வா, உன்னைத்தே எதிர்பார்த்துருந்த.
செல்வி, என்னாச்சுடி, ஏன் அழுதுட்டு வர?
அட சொல்லு, ஃபெயிலா பாஸா?
அப்பா ஃபெயில் ஆயிட்டேன்ப்பா.
ஆத்தா என்ற நெஞ்சில பாலை வாத்துட்டியாத்தா. நம்ம குலசாமிக்கு நேர்த்திக்கடை வச்சிருந்த, எங்க நிறைவேற்ற முடியாதோன்னு பயந்துட்டே இருந்தேன். இப்பதான் என் மனசு நிறைஞ்சிருக்காத்தா.
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா?
ஆத்தா நீ பாஸ் ஆயிருந்தீங்கன்னா டவுன்ல ஒரு காலேஜில் உன்னை சேர்த்தி விட்டு நானும் உங்க அம்மாலும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் அலைஞ்சிட்டு இருக்கோன்னு. நீ சொன்ன ஒத்த வார்த்தையில ஒட்டு மொத்த பாரத்தை இறக்கிட்டியாத்தா.
அப்பா.
அட ஏன் அழுகுற? புள்ள களைச்சு போய் வந்திருக்கிறா, ஹார்லிக்ஸ் போட்டு கொடுப்போ. போகண்ணே போ. அடியே பூங்கோத, நாளைக்கே கெடாய் வெட்டி பொங்க வைக்கணும். மச மசம் நிக்காம எல்லாம் ஏற்பாடு பண்ணு. நான் போய் கெடாய் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஐயோ ஐயோ, அந்த ஆளுக்கு ஏதோ பிடிச்சிருச்சு. வாமா குட்ரி, பாத்து பாத்து பாத்து. யாராவது பொண்ணு ஃபெயில் ஆனதுக்கு பொங்க வைப்பாங்களா? சரியான மனுஷன்டி உங்க அப்பன்.
அடடே வாங்க மாப்பிள, எங்க அம்மாவை காணா?
ஏமாமா, எங்களை விட அம்மா பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும்.
என்னதான் இருந்தாலும் எங்க ரத்தம் இல்ல.
பொல்லாத ரத்தம்.
வாய மூறி, என்னதான் இருந்தாலும் எங்க ரத்தம் இல்ல. சொத்தழிஞ்சாலும் சொல் அழிய மாட்டா. என்னைக்கு என் புள்ள வீட்டுக்கு மருமகளா போறாளோ அன்னைக்கு தான் வருவேன்னு சொன்னா. அதை நிரூபிச்சும் காட்டிட்டா.
என்ன புள்ள?
நான் மாம்சே.
இனிமே என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது, நீங்க போங்க மாப்பிள. அடுத்த வாரமே நிச்சயதார்த்தம் தான். இவ கிடக்குறா.
சாமி ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
என்ன ஏதாவது வேண்டுதலா?
இல்லைப்பா, செல்வி பெயில் ஆனதுக்கு காமராஜ் கவுண்டரு கடா வெட்டி பொங்க வைக்கிறாரு, அதை சாப்பிட்டு போலான்னு வந்தேன்.
ஃபெயில் ஆனதுக்கா கெடா வெட்டி பொங்க வைப்பாங்க?
ஆமா பாஸ், அவன் ஒரு லூச பையன். சாமியா கும்பிடு பாஸ், போ.
வரட்டா?
இந்த ஆட்ட ஆட்டுறா
மாம்ச பார்த்துல.
டேய் பங்காளிகளா, எப்படி இருக்கா பாரு, சும்மா டீல நினைச்ச பண்ணு மாதிரி.
டேய் சும்மாரா பண்ணு, கிண்டல் பண்ணாதடா.
டேய் பங்காளி, அவன் பொண்டாட்டி கூட வந்தனால என் கண்ணை கட்டிடுச்சுடா. இல்லைன்னா என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாதுடா.
மாட்டி இருப்ப.
பக்கத்துல இருக்கும்போது சும்மா இருந்துட்டு போக விட்டு பேசுறியாடா?
ஏய் கம்முனுடா.
ஓட்டாதடா.
என்னடா அண்ணன் கிளம்புன நீங்க?
நீ போ பாத்தி, நான் அப்புறமா வரேன்.
சரி சரி, கழுத மாதிரி ஊர் சுற்றிட்டு இருக்காம சீக்கிரம் வீட்டு போய் சேரு. போங்கடா.
ஆமா
இவனை பாரு.
டேய் பங்காளி, சரக்கு அடிக்கலாமாடா?
சரி ஆமாடா, டேய் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஏதாவது பண்ணுங்கடா.
போலாம்டா.
ஏய் திருட்டுகள் குடிக்கலாம் நான் வரலப்பா. காசு வருமே எங்க அப்பன்ட்ட ஆட்டை போட்டுறேன்.
போட்டு வந்துட்டேன்.
நீ போங்க, நான் பாத்துறேன்.
ஆ சார்.
சரிடா வந்துடுறா நீயாவது.
சரிடா சரி.
டேய்
எவ்வளோ போலாம்?